ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித மரியாவின் துயரங்களை குறித்து நமக்கு சிந்திக்க அழைப்பினை விடுக்கின்றது. ஒரு நாணயத்துக்கு எவ்வாறு இரண்டு பக்கங்கள் உண்டோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் இரண்டு பக்கங்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்பங்கள் இருக்கின்றன, துன்பங்கள் இருக்கின்றன, மேடுகள் இருக்கின்றன, பள்ளங்கள் இருக்கின்றன. இதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்று அன்னை கன்னிமரியாளுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கின்றது, அரங்கேறி இருக்கின்றது. பிரியமானவர்களே, இயேசுவை கருவறையில் தாங்கிய முதல் அவர் கல்லறைக்கு செல்லும் வரையில் அன்னை கன்னிமரியாள் அவர்கள் பல்வேறு விதமான துன்பங்களை அடைந்திருக்கின்றார், துயரங்களை அடைந்திருக்கின்றார். அந்த துன்பங்களையும் துயரங்களையும் தான் குறித்து இன்று தாயாம் திருச்சபையானது நமக்கு சிந்திக்க அழைப்பினை விடுக்கின்றது. அதிலும் குறிப்பாக பார்க்கையிலே அன்னை கன்னிமரியாள் அடைந்த 7 விதமான துயரங்களை இன்று சிந்திக்க நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. முதலாவதாக லூக்கா நற்செய்தியிலே 2வது அதிகாரம் 34, 35 வாசிக்கின்றோம். உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார் சிமியோன் அவர்கள். அன்னை கன்னி மரியாளும் புனித யோசேப்பும் இறைமகன் பாலன் இயேசுவை ஆலயத்திற்கு கொண்டு செல்கின்றார்கள். அப்போது அங்கு இருந்த தூய சிமியோன் அவர்கள் இவ்வாறாக சொல்லுகின்றார், ஒரு நாள் உன் உள்ளத்தை ஊடுருவி பாயும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை பற்றி அவர் முன்கூட்டியே அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாள் அடைந்த முதல் வியாகுலங்கள். இரண்டாவதாக பார்க்கையிலே மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். எகிப்திற்கு குழந்தையுடன் தப்பியோடியது. இறைவனின் தூதர் தூய சூசையப்பருக்கு கனவில் தோன்றி தம் திருமைந்தனை ஏரோது மன்னன் கொல்ல வருகின்றான் என்பதை கனவிலே அவர் கண்ட காட்சியுடன் அப்போது புனித சூசையப்பரும் அன்னை கன்னி மரியாளும் இயேசுவை அங்கே எகிப்திற்கு கொண்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். இது இரண்டாவது துயரமாக நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கையிலே லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 43 மற்றும் 45வது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். இயேசுவை எருசலேமில் காணாமல் போன துயரங்கள்.
இயேசுவுக்கு 12 வயது இருக்கின்ற நிலையை பாஸ்க விழாவை கொண்டாட எருசலேமுக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் இயேசுவோடு செல்கின்றார்கள். சூசையப்பர், மரியா மற்றும் இயேசு அங்கே செல்கையிலே அங்கே பாலன் இயேசு சிறுவனை அங்கே தொலைத்து விடுகின்றார்கள். இது அன்னை கன்னி மரியாள் அடைந்த மூன்றாவது துயரங்கள். இந்த மூன்றாவது துயரங்கள் தான் அன்னை கன்னி மரியாள் இயேசுவோடு இல்லை. மிகவும் அதிகமாக கஷ்டப்பட்ட துயரங்கள் என்று பார்க்கையிலே இந்த 7 விதமான துயரங்களில் இந்த மூன்றாவது துயரம்தான். ஏனென்றால் அன்னை கன்னி மரியாள் இயேசுவோடு அந்த இடத்தில் இல்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். நான்காவது துயரமாக பார்க்கையிலே இயேசுவை அவரின் சிலுவையில் பாதையிலே சந்திக்கின்றார். கரடுமுரடான கற்கள் இருந்த அந்த சிலுவை பாதையிலே பாலன் இயேசு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை சுமந்து சென்றது அன்னை கன்னி மரியாளுக்கு மிகுந்த வேதனையையும் மிகுந்த கொடூரத்தையும் கொடுத்தது. இது அன்னை கன்னி மரியாள் அடைந்த நான்காவது துயரங்கள். ஐந்தாவது துயரங்களாக பார்க்கும் போதிலே இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் உயிர் துறந்த காட்சி. தம் வயிற்றில் சுமந்த பெற்ற இறைமகன் இயேசுவை சிலுவையிலே தொங்கியதை கண்டு அன்னை கன்னி மரியாளுடைய உள்ளமானது மிகவும் துயரத்துக்கு ஆளானதை நாம் பார்க்கின்றோம். ஆறாவதாக பார்க்கையிலே மத்தேயு நற்செய்தியிலே 27வது அதிகாரம் 57 முதல் 59 முடிய வாசிக்கையிலே இயேசுவின் திருவுடல் அன்னை கன்னி மரியாளின் மடியிலே வைத்திருப்பதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அன்னை கன்னி மரியாள் எப்படிப்பட்ட துயரங்களை அடைந்திருப்பாள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இயேசுவை மடியிலே வைத்து அங்கே அன்னை கன்னி மரியாள் ஆழ்ந்த துயரத்தோடு துக்கத்தோடு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இறுதியாக அன்னை கன்னி மரியாள் அடைந்த ஏழாவது துயரம் என்னவென்று பார்க்கையிலே யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 40 மற்றும் 42 வசனத்தை நாம் வாசிக்கையிலே இயேசுவை அடக்கம் செய்யும் போது துணை நின்றாள் அன்னை கன்னி மரியாள். பிரியமானவர்களே, தன் கருவறையில் சுமந்த அன்பு மகனின் உடல் கல்லறையில் இப்போது அடக்கம் செய்கின்ற போது அன்னை கன்னி மரியாள் அவர்கள் மிகுந்த வேதனைக்கு உட்படுத்தப்பட்டால், மிகுந்த வியாகுலத்துக்கு உட்படுத்தப்பட்டால், மிகுந்த துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டாள். ஆகவே அன்னை கன்னி மரியாள் என்ற வாழ்க்கையிலே மிகவும் துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்ட இந்த 7 விதமான துயரங்களை இன்று நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சிந்திக்க இன்று நம்முடைய திருச்சபையானது நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆகவே இந்த 7 விதமான துயரங்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இந்த பாடுபட்ட சுரூபத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது நம்முடைய பாடுபட்ட இந்த ஆண்டவர் எவ்வாறு சிலுவையில் மகிமையோடு நமக்கு மீட்பை பெற்று கொடுத்தாரோ அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கும் நம்முடைய துயரங்களிலிருந்தும் நம்முடைய கஷ்டங்களிலிருந்தும் நமக்கும் மீட்பை ஒவ்வொரு நாளும் பெற்று கொடுத்து கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான துன்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அவர் என்றும் நமக்கு மீட்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே வாழ்கின்ற போது நிச்சயம் அவர் என்றும் நம்மை அன்பின் பாதையில், மீட்பின் பாதையில், அமைதியின் பாதையில் இட்டுச் செல்வார் என்ற நம்பிக்கையோடு நாமும் தொடர்ந்து அன்னை கன்னிமரியாலோடு இணைந்து இயேசுவின் பாடுகளில், இயேசுவின் வியாகுலங்களில், இயேசுவின் துயரங்களில், அந்த காயங்கள் மற்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பட்ட வேதனைகளில் துணை நின்று நாமும் மன்றாடுவோம். இறையாசிரை பெற முயற்சி செய்வோம். ஆமென்.